உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் இருபத்தஞ்சு வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்றுருக்கீங்க. சரி, அதுக்காவது ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்றுருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது.
முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க.
அது என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அட என்றா அழிச்சு வாயா?
தண்ணி எப்படிண்ணா உண்டாகுது?
அது மாறதுல உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது.
மலையில இருந்து எங்க வருது?
பள்ளத்துக்கு வருது.
பள்ளத்துல இருந்து எங்க போகுது?
ஆத்துக்கு போகுது.
ஆத்துல இருந்து எங்க போகுது?
கடலுக்கு போகுது.
கடலுக்கு போகுதுல. இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது. அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பா நீ பண்ற. ஆள விடுறா.
பறி சொல்லிட்டு போனேன்.
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா. டேய், நான் பதில் சொல்ல முடியாது.
சொல்லிட்டு போனேன்.
டேய், சொன்ன கேட்டானா?
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
டேய், கைய விடுறா.
பறி சொல்லிட்டு தான் போனேன். யோ சொல்லியா?
டேய், கைய விடுறா.
ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா? ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளாட்டி மிதிச்சு போடுவேன்.
ம். ஏய், யாரு புள்ள அது மரத்து மேல? என்ன தைரியம் இருந்தா என்னையும் ஆத்தாலையும் வச்சுட்டு புளிய மரம் திருடுவேன். இறங்கு புள்ள.
பாட்டி ஆடு மேய்க்கிற கழுத ஆணவம் பிடிச்ச சிரிக்கி திருட்டு வேலையா பண்ற என்றா பாத்துக்கிட்டு நிக்கிற? புடுறாவல புடி புடி.
ஏ நில்லு புள்ள.
ஏண்டி கண்ட தோட்டத்துல களவாட களவாணி திருக்கிக்கலாம் எம்மட பையன் பஞ்சாயத்துல என்ன தண்டனைன்னு தெரியுமா இவனுக்கு?
இன்னொரு தரம் களவாணின்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துடாமா. கவுண்டர் தோட்டத்து புளிய புளிஞ்சு கொள்ளு ரசம் வச்சா வரப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் நாலு நாள் புடுங்க. இது பாரு.
ஆத்தா நாலு கிலோ தெருமாட்டிருக்காத்தா.
அதானே தவசியே புடுங்கடா அத.
ஆ.
நில்லு கவுண்டர், இந்த பழத்தை புடுங்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? மரம் வளர்ந்தா மட்டும் பத்தாது, பழம் பழுத்தா மட்டும் பத்தாது, ஏறி வரிக்கிறதுக்கு சௌரியமா நல்ல ஏணி பண்ணி போடுங்க. ஹை கோழி, உன் நாளைக்கு பாத்துக்கிறேன்.
அடியே என் வாசங்கட்ட பெருங்காயம் வால்பாறை வெங்காயம் யாருக்கிட்ட காட்டுற லொல்லு பண்ணாட்டலாம். எகிரி போயிரு எகிரி, ஒரு நாள் மாட்டாமையா போற, அப்ப வச்சுக்கிறேன் ஒண்ணு.
தோத்துட்டு தகராற பண்றீங்க. முடியாது முடியாது. ஐயோ அடுத்து விடுங்கடா.
காக்கா வேண்டாம் காக்கா, என்கிட்ட இருக்கிறது ஒரே பம்பரம் தான் காக்கா.
ஆ
காக்கா காக்கா குடுத்துரு காக்கா. கவுண்டரியா கவுண்டரியா கவுண்டரியா, அந்த தெய்வம் எங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குதியா. நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறீங்க. ஐயா ஐயா நீங்க ஐயா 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 ஐயா, எங்க அம்மாக்கு தெரியாம வாத்து முட்டையை திருடி வாங்கின பொம்பளை ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா. ஐயா ஐயா, எங்க பம்பரத்தை நீங்க தான் ஐயா காப்பாத்தணும். ஐயா காப்பாத்துங்க ஐயா. ஐயா ஐயா
ஏன் புள்ள இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரம் விளையாடிக்கிட்டு இருக்கியா? வயசுக்கு வந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டா இது?
அதானே
ஏய், அங்கே கேள்றா.
அதானே.
ஏய் நிறுத்துங்கடா.
சரி விடுங்கடா, பம்பரத்தை எடுத்துட்டு போங்கடா.
கவுண்டரே, பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு, தோத்தது இந்த பசங்க. உங்க வஞ்சாயத்தெல்லாம் இங்க செல்லாது. வேணா ஒண்ணு செய்யுங்க.
என்ன புள்ள?
இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன்.
ம்
நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த பசங்கிட்டே கொடுத்துறேன். உங்க சௌரியம் எப்படி?
டேய், இந்த பம்பரம் எல்லாம்
இந்தாங்கய்யா நான் தரேன். இந்தாங்கய்யா கயிறு.
அது டேய்
சரி சரி. அம்மா ஆரம்பிங்க.
அப்பாடி.
கவுண்டரே நில்லுங்க. இந்த விளையாட்டுல மட்டும் நீங்க தோத்துட்டீங்க, உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்க, என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க. இதுதான் போட்டி. இப்ப விடுங்க.
மகாளி இந்த மேக்கால தோப்புல பம்பு செட் ஆஃப் பண்ண சொன்னே, ஆஃப் பண்ணியா?
ஐயா, இல்லைங்க ஐயா. ஐயா, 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 ஆமையா, ஐயா, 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 வணக்கம் ஐயா.
ஏன்டா ஆஃப் பண்ணல? ஏன்டா பம்பரம் விளையாடுறதா முக்கியம்? முதல்ல ஆஃப் பண்ணிட்டுல வரவனு போடா. எச்சப்ப நாட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு போடா. வணக்கங்க.
கவுண்டரே, இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க. நாளைக்கு இந்த தெய்வான கிட்ட பதில் சொல்லியே தீரணும்.
மெதுவா மெதுவா. அப்படி சென்டர பாரு, சென்டர பாரு. புரிவை ஓங்கி குத்து. பதினெட்டு பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பேரு வேற.
டேய், பார்த்து பேசுற, பத்து பேருக்கு முன்னாடி மானம் பெறும்.
என்னையா பாத்து பாத்து பேசுறது? கேவலம் பம்பரம் விளையாட தெரியல. இந்த லட்சணத்துல உன்னை நம்பி பந்தயம் வேற கட்டிட்டான். அந்த பொட்டச்சு முன்னாடி எங்க மானம் இல்லையா போகுது? சரி நான் சொல்றதை கேளு.
ம் ஏய்,
வாயில வை. சாட்டுதாயா நல்லா இறுக்கி சுத்து. ஆகட்டும்.
இது யாரா அந்த பையன்?
தெரியலங்க, பெரிய பொட்டியெல்லாம் கொண்டாந்து இறக்கி இருக்கு. நான் நினைக்கிறேன்,
நீ ஒண்ணும் நினைக்க வேணாம், கேட் போடலாமா?
அதான் நினைச்சேன்.
தம்பி, நம்ம ஊர் தானுங்களா?
ஆ, ஆமாய்யா. இங்க கூலி யாரும் இல்லையா?
அப்படின்னா என்னங்க?
இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
எத்தனை தருவீங்க?
பத்து ரூபா தரேன்.
பத்து ரூபா? விடுறா அந்த துண்டை, விடுறா.
ம்,
அதையும் தூக்கி மேல வைங்க. எந்த இடத்துக்கு போகணுங்க?
என் பின்னாடியே வாயா.
ஐயா நீங்க?
இந்த காலத்துல எவன்டா பொட்டி தூக்குறதுக்கு பத்து ரூபா கொடுப்பான்? பேசாம வரணும்.
ஐயா என்னய்யா, ஐயா என்னய்யா, ஐயா ஐயா.
யோ, தீப்பெட்டி இருக்காயா? அம்மா, அம்மா, படிச்சு பாத்துருக்க மாட்டாங்க போல இருக்கு.
கபடி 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 கபடி.
ஏன் ஏன் பேசாம வா.
அண்ணே அண்ணே
என்றா நொண்ணோ நொண்ணு பேசாம வாடா.
இல்லண்ணே, பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே, அது என்ன?
திறந்து வச்சிருந்தா உன்ன மாதிரி இருக்கிறதுக்கு உள்ள போய் ஏதாவது கவிட்டு ஓடிட்டா அதுக்காக தான். பாரு, வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா? எந்திரா, ஒழுங்கா வா, மானம் கெட்டு போயிரும்.
சேலைக்காரரே, நகத்துல புள்ளி விழுந்தா துணி கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலையை எடுத்துக்கிறேன். விலைய பார்த்து சொல்லுங்க.
ஏனுங்க நகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க?
எண்ணி பார்த்தேன், அஞ்சு புள்ளி இருக்கு.
ஆடங்கொக்க மக்கா, அஞ்சு புள்ளி இருக்குதாண்டா.
இருக்கட்டும்.
சேலைக்காரர அஞ்சு சேலை கூட அம்மனுக்கு, அப்புறம் கூடவே ரெண்டு சேலை சேர்த்து கொடு. அடுத்து என்ன திரு திருன்னு பாக்குற? இவங்க மாமா சின்ன கவுண்டரு, இந்த வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி, அதனால சொன்னேன்.
ஐயோ அண்ணே,
ஐயோ நாய, கூட வரும்போது நல்லா தாண்டா வந்த.
எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியா இருக்கனே.
அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு.
ஐயா போச்சு.
என்னடா
ஏய் வடிவு, என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னைய எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
டேய், உன்னை விட பெருசு ஒண்ணு வந்துருச்சு, நீ ஓடி போயிரு.
ஐயோ
என்னடி இதெல்லாம்?
திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு சேலை எடுத்தேன் சித்தி.
எடுப்படி எடுப்பு. நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களுக்கு கொடுத்துட்டு குமால போடுறான் உங்க மாமன். அதை கொண்டாடுறதுக்கு உனக்கு புது சேலை கேக்குதா?
உள்ள.
ஏனாத்தா அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு? ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு, திருவிழாவுக்கு கட்டிக்கலன்னா விட்டுரு, ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்கு புடுங்குறிய.
யோ, அழுக்கெடுத்தமா துவைச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நடக்கிறதே வேற. வேட்டினாலு சரட்டு ரெண்டு, தவசி துண்டு ரெண்டு, அண்டடாயிரங்கடா.
ஆத்தா அதை நான் போட்டுக்கிறேனுங்க.
ஒண்ணுதான் கேட்டா தவசி அண்டடாயிரு.
இந்த வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு.
ஆ
பெத்த கணக்குல ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு, அத கணக்குல இருந்து விட்டுரு.
என்றா சொல்ற?
காலாறு சிறகு ரெண்டு, கடுகு போல கண்ணு ரெண்டு, ஈயடா இழிச்ச வாயான்னு ஈக்கெல்லாம் கதை சொல்லுவியே, இப்போ உன் வாய் தான் ஆத்தா இழிச்சு போயிருக்கு.
என்றா பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இட்டுச்சன்னா கண்ணாமணி திரும்பி போகும். ஏன்டா பல்லு ரெண்டு எடுப்பா இருக்கிறது மட்டும் ஆளாளுக்கு பேசுவீங்களா?
என்னது ரெண்டு பல்லா?
ஆ
எல்லா பல்லும் தான் மாம்பட்டி மாதிரி நீட்டிட்டு நிக்குது.
சரதா இருக்கிக்கிட்டு விஷயத்தை சொல்லி காட்சி போடுவேன்.
இந்த பல்லுல கடிக்கிறது ஒண்ணுதான், கடப்பாறையில கிணறு வெட்டுறது ஒண்ணுதான்.
என்றா அங்க முணுமுணுப்பு?
உன் பேத்தி கதையை சொல்ல வந்தனாத்தா.
ஏண்டா அவளுக்கு என்ன?
தாவடி போட்டுக்கிட்டு இருந்த புள்ள சேலை கட்டிக்க ஆசைப்பட்டு சேலைக்காரனை கூப்பிட்டு இருக்கு. சக்கரை கவுண்டர் வெப்பாட்டி இல்ல, அவ வெத்தலைய கொட்டலாவில போட்டு கொட்டுற மாதிரி உன் பேத்திய கொட்டு கொட்டு கொட்டி போட்டான். பாவ பச்சை புள்ள முகம் எப்படி வாடி போச்சு தெரியுமாத்தா? நீ என்னடானா இங்க அண்டடாயிரம் கணக்கு போடுற டண்டடா ஆடடா ஆடடான்னு.
ஏண்டா எவ்வளவு ஒரு சீமச்சிருக்கி வந்து என்ற பேத்திய கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது பாத்துக்கிட்டு சும்மா வர வந்த?
அங்கேயே நாலு வார்த்தை கேட்டு போட்டு தானுங்க வந்தேன்.
இது வாரு, ஊருக்குள்ள எத்தனை சீலை துணிக்கார சுத்தினாலும் சரி அத்தனை பேர்த்தையும் இங்கே அனுப்பி வையே. என்ற பேத்திக்கு எப்பேற்பட்ட சீலை வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா.
நீ மாகாளி, லேசா தூரல் விழுகிற மாதிரி தெரியுதோ?
ஐயா
களத்து மேட்டுல இருக்க நெல்லு மூட்டையெல்லாம் சாலைக்குள்ள எடுத்து வைக்க சொல்லு.
ஆகட்டும் ஐயோ.
ஐயா கும்பிடுறாங்க.
என்றா விஷயம்?
பெரிய கவுண்டச்சி உங்க அக்கா பொண்ணுக்கு புடவை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி சொன்னாங்க.
எத்தனைடா?
முந்நூறு ரூபாய்ங்க.
ஆஹா, சேலை கட்ட அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டாளா? அந்த பொண்ணு வேற சொன்னா ஆத்தா ஏமாந்துரும், நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. புடுற
ஐயா கும்பிடுறாங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா அக்கா மகளுக்கு சீலை எடுத்தாங்க. ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க.
ஓஹோ, என்றாவது ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு. எத்தனை?
இருநூறு ரூபாங்க.
இந்தா.
வரேங்க.
நல்லது. ம்,
ஐயா வணக்கங்க.
இருக்கட்டும்.
ஆத்தா பேத்திக்கு சேலை எடுத்திருக்காங்க. உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க.
எத்தனை?
நானூறு ரூபாய்ங்க.
என்றது நிச்சயார்த்தம் முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு. ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த
ஐயா கும்பிடுறானுங்க.
இருக்கட்டும். ஆத்தா சீல் எடுத்துச்சா?
ஆமாங்க.
பேத்திக்கு எடுத்துச்சா?
ஆமாங்க.
பணத்தை எங்கிட்ட வாங்கிக்க சொல்லிச்சா?
ஆமாங்க.
எத்தனை?
முந்நூறு ரூபாய்ங்க.
இந்தாங்க.
நல்லதுங்க.
ம்.